இப்போது எல்லாவற்றையும் பேசுகிற சரத் பொன்சேகா இந்தியாவின் பங்களிப்பு இந்த போர்க்களமுனையில் எப்படி இருந்தது என்பதையும் இப்போது பேச வேண்டும். சரத் பொன்சேகா ஒரு தைரியமானவர், நன்றாக பேசக்கூடியவர் என்றால் மஹிந்த ராஜபக்சவின் குற்றத்தை கூறுவதற்கு இணையாக இந்த யுத்த களமுனையில் எத்தனை இந்திய இராணுவ அதிகாரிகள் இருந்தார்கள், பொதுமக்களை பொறுத்தவரையில் அவர்களால் உணரப்பட்டிருக்கின்றது. சீக்கிய அதிகாரிகள் பலரை தாங்கள் அங்கு இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் செல்லுகின்ற போது அடையாளம் கண்டதாக கூறப்படுகிறது. இவற்றில் என்ன இருக்கின்றது என்பதை சரத் பொன்சேகா கூற வேண்டும். உண்மையில் யுத்தத்தில் இறுதி நாட்களில் என்ன நடந்தது என்பது சரத் பொன்சேகாவுக்கும் தெரியாது, மஹிந்த ராஜபக்சவுக்கும் தெரியாது. தெரிந்த ஒரே நபராக இருப்பவர் இலங்கையில் கோட்டாபய ராஜபக்ச, அடுத்தது இந்தியாவாக இருக்கின்றது. அடுத்தது வருவோம். இந்த சர்வதேச விசாரணை அல்லது போர்க்குற்ற விசாரணை இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்பதை நிறுவுவதில் இலங்கை அரசு மட்டும் அதில் சம்பந்தப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த அளவுக்கும் சர்வதேசம் ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கும். அதில் சொல்ல முடியாத இடங்களில் அல்லது சில விடயங்களோடு தொடர்பட்ட விடயங்களில் இந்தியா இருப்பதனால், எனவே இந்தியாவை மீறி இந்த இடத்தில் சர்வதேசத்தால் இலங்கையை அந்த இடத்துக்குள் நகர்த்துகின்ற போது இலங்கை ஒருவேளை இந்தியாவை கைகாட்டினால் அங்கு ஒரு ஆபத்தில் முடியும் என்பது இங்கு இருக்கக்கூடிய சுருக்கமான தியரியாக இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். இப்போது இருக்கக்கூடிய அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்க முற்பட்ட போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்றார்கள். யாரை நிறுத்தினார்கள்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கூட பிள்ளையானை கைது செய்யவில்லை. ரவீந்திரநாத் கடத்தல் காணாமலாக்குதலில் கைது செய்யப்பட்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் தகவல் கிடைத்ததாக, அதன் பின்னர் அவரிடமும் பல தகவல்கள் கிடைத்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் கூறினார். இப்போது ஏதோ ஊடகங்களில் மீண்டும் கூறப்படுகிறது பிள்ளையான் மீது நேரடியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கவில்லை என்று. அது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தான் கூற வேண்டும். அசாத் மௌலானாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் பிள்ளையானிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தான் கூறியது. அப்படியாயின் அசாத் மௌலானாவின் வாக்குமூலத்தில் பல இராணுவ அதிகாரிகளுடைய பெயர் கூறப்பட்டது. அதில் இருக்கக்கூடிய ஒரு முதன்மையான இராணுவ அதிகாரி சுரேஷ் ஷாலே, அவருக்கான பயணத்தடை கூட கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரைக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எந்த ஒரு இராணுவ அதிகாரியோ அல்லது இரண்டாம் நிலை இராணுவ அதிகாரிகள் யாருமோ கைது செய்யப்படவில்லை. ஏன் கைது செய்யப்படவில்லை? இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது ஒரு பிள்ளையானோடு முடிவுறுத்தப்பட இருக்கின்றது. இந்த உயிர்த்த ஞாயிறு இனப்படுகொலையை எப்படி சர்வதேசம் இலங்கையில் இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை என்று வெளிப்படையாக கூறுவதற்கு தொடர்ச்சியாக ஒரு பின்னடிப்பை செய்கின்றதோ, அதே போன்று அனுர அரசும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை உண்மையான விசாரணையை ஏற்படுத்தி அல்லது இதனோடு தொடர்பான இராணுவ அதிகாரிகளை கைது செய்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதில் ஒரு பெரும் நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது.